எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு குட்டியும் தூங்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம் எழுப்பிட்டு இருக்கிறேன் பாருங்கள், எப்படி தூங்கிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். தூக்கத்தை பாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீ காது கேட்குதான்னு பாருங்க. மணி எட்டு மணிடா. ஸ்கூல் லீவுனா தூங்கலாமா? அடுத்து வாங்க அவங்க அக்காவை போய் பார்க்கலாம். அந்த அக்கா எந்த பொசிஷனில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க அக்கா பாப்பாப்பா ஒன்றும் சொல்லிக்க முடியல. சிவானி டேய் எட்டு மணி ஆகுதுடா மொட்டை மண்டியா டேய்.